ஒரு மகளின் பாச போராட்டம். ராமமூர்த்தி, இந்திரா இவர்களுக்கு இரண்டு மகள்கள். மூத்த மகள் பெயர் அனிதா, வயது எட்டு. இளைய மகள் பெயர் சரண்யா, வயது ஆறு. அன்று காலை சமையலறையில் இருந்து ஒரு சத்தம். ஏய், சீக்கிரம் எழுந்து வாங்க, ஸ்கூலுக்கு நேரமாச்சு என்று கத்தி கொண்டிருந்தாள் இந்திரா. மெல்ல அவள் சத்தம் கேட்டு படுக்கையில் இருந்து எழுந்து வந்தார்கள் இருவரும். அவர்கள் முன் காப்பியை ஆற்றி வைத்தாள் இந்திரா. ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை பிரித்து அதிலிருந்து மூன்று பிஸ்கெட்டை அனிதாவுக்கும் நான்கு பிஸ்கெட்டை சரண்யாவுக்கும் கொடுத்தாள். அம்மா, எனக்கு இன்னொன்று கொடுமா என்று கேட்டாள் அனிதா. இல்லம்மா, அவ்வளவுதான் இருக்கு என்று சொன்னாள் இந்திரா. அவளுக்கு மட்டும் நாலு, எனக்கு மட்டும் மூணு தரீங்க என்று கத்தினாள். அதற்கு இந்திரா, ஏய், எதுக்கு இப்ப கத்துற? அவ சின்ன பொண்ணு, அதான். நீ பெரிய பொண்ணு தானே, பொறுத்து போ, நம்ம பாப்பா தானே என்று சொல்லிவிட்டு அவள் சமையலறைக்கு சென்றாள். சரண்யா அனிதாவை பார்த்து ஒரு நமுட்டு சிரிப்பு சிரித்தாள். உடனே அனிதாவிற்கு முகம் சுருங்கி போனது. அடுத்து சுடுதண்ணி எடுத்து வந்து பாத்ரூமில் ஊற்றி முதலில் சரண்யாவை குளிக்க வைத்தாள். அனிதா, சீக்கிரம் குளிச்சுட்டு வா என்று சொன்னாள். அம்மா, என்னையும் குளிப்பாட்டுங்கம்மா என்று சொல்ல வாய் எடுத்தாள். அதுக்குள்ள அவங்க அம்மா, என்ன அப்படியே நின்றுட்டு இருக்க, சீக்கிரம் குளி என்று சொல்லிவிட்டு போனாள். அனிதா அமைதியாக குளித்துவிட்டு வந்தாள். இருவருக்கும் ஆடை அணிவித்து விட்டு தலை பின்ன ஆரம்பித்தாள். அனிதா நகவெட்டியை எடுத்து வந்து அம்மாவிடம் கொடுத்து, அம்மா நகம் வெட்டி விடுங்கம்மா, இன்னைக்கு பிடி டைம் இருக்கு, சார் அடிப்பார் என்று சொன்னாள். இதை கேட்ட இந்திராவுக்கு கோபம் வந்தது. என்ன நினைச்சிட்டு இருக்க, நேரம் ஆகிடுச்சுன்னு நானே அவசர அவசரமாக கிளப்பி விட்டுட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் வந்து நிற்கிற, நேத்துலாம் என்ன பண்ண என்று சொல்லி ஒரு அடி அடித்தாள். பாவம் அனிதா அழ முடியாமல் மனதுக்குள் தேம்பிக் கொண்டாள். தட்டில் இரண்டு இட்லியை வைத்து சாப்பிடு என்றாள் அனிதாவிடம். சரண்யாவுக்கு மட்டும் ஊட்டிவிட்டாள். அதையும் அமைதியாக பார்த்தாள் அனிதா. இருவரும் பள்ளிக்கு கிளம்பி விட்டார்கள். பள்ளி பேருந்தில் ஏறி அமர்ந்த அனிதா மனதில் ஏதேதோ ஓடிக்கொண்டிருந்தது. இப்ப நடக்கிற மாதிரிதான் தினமும் நடக்கும். இந்திரா அனிதாவிடம் வெறுப்பையும் சரண்யாவிடம் பாசத்தையும் காட்டுவாள். சரண்யாவுக்கு மட்டும் ஊட்டி விடுவது, அவளை மட்டும் இரவில் பக்கத்தில் படுக்க வைப்பது, அவளை மட்டும் அம்மு செல்லம் என்று கொஞ்சுவது, இதை தினமும் பார்த்து வளர்ந்த அனிதா அம்மா பாசத்திற்காக ரொம்பவே ஏங்கினாள். அன்று பள்ளி விடுமுறை. மொட்டை மாடியில் இருவரும் விளையாடி கொண்டிருந்தார்கள். இந்திரா கீழே வேலை செய்து கொண்டிருந்தாள். அப்போது மேலே இருந்து ஒரு அழுகுரல், அம்மா அம்மா.
என்று இந்திரா சட்டென மேலே ஓடினாள். அனிதா நின்றபடியும் சரண்யா கீழே விழுந்தபடியும் அழுது கொண்டிருந்தாள். என்னாச்சு என்று இந்திரா கேட்க, அதற்கு சரண்யா இவ என்னை கீழே தள்ளி விட்டுட்டாள் என்று அழுது கொண்டு சொன்னாள். இதை கேட்ட இந்திரா பலார் என்று ஒரு அறை விட்டாள் அனிதாக்கு. அனிதா தன் கையை கன்னத்தில் வைத்து கண் கலங்கியபடி இந்திராவை பார்த்தாள். உனக்கு திமிரு ரொம்ப அதிகமாயிடுச்சு, அதான் இப்படி பண்ற. அவ சின்ன பொண்ணு, எப்படி நீ அவளை தள்ளி விடலாம்? உன் தங்கச்சி தானே, பொறுத்து போக மாட்டியா? இப்படி பண்ற, நீ எல்லாம் ஒரு பொண்ணா என்று திட்டிக் கொண்டிருந்தாள். அனிதா கண் கலங்க கண் கலங்கியபடியே அவ முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அவ காதில் விழுந்ததெல்லாம் பொறுத்து போக மாட்டியா என்ற சொல்தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருந்தது. ஒரு அளவுக்கு மேல் அவளால் பொறுக்க முடியவில்லை. நிறுத்துங்க அம்மா என்று கத்தினாள். இங்கு என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? எதுவும் தெரியாம வந்து அடிக்கிறீங்க. அவ என் கையை கடிச்சா. நான் வலி தாங்க முடியாம விடுடி விடுடி என்று சொன்னேன். ஆனால் அவ கேட்கல. அதான் அவளை தள்ளி விட்டேன். ஆனால் அவளுக்கு ஒன்றும் ஆகலை. எனக்கு தான் ரத்தம் வருது பாருங்க என்று கையை நீட்டினாள். அதை பார்த்த இந்திரா அதிர்ச்சியானாள். நீங்கள் எப்பவும் இப்படிதாம்மா, இங்கே என்ன நடந்தாலும் என் மேலே தான் தப்புன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் என்கிட்ட கேட்டாதானம்மா தெரியும். நீங்கள் கேட்குறதே இல்லை. அவள் மேலே பாசம் காட்டுங்க, வேணாம் சொல்லலை. ஆனால் என் மேலே வெறுப்பு மட்டும்தான் காட்டுறீங்க. உங்ககிட்ட சகஜமாக பேசணும், உங்கள் கையை பிடிக்கணும், உங்கள் பக்கத்தில் கட்டி பிடிச்சி தூங்கணும், நீங்கள் எனக்கு முத்தம் கொடுக்கணும், உங்கள் கையால் சாப்பாடு ஊட்டி விடணும், அப்படிலாம் நிறைய கனவு இருக்குமா. நீங்கள் எப்போ பாரு நீ பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு என்று சொல்கிறீங்க. ஆமாம்மா, நான் பெரிய பொண்ணு தான். அவளை விட மூணு வயசு மட்டும்தானே தவிர பதினாறு பதினேழு வயது குமரி இல்லை. எனக்கு எட்டு வயசு தான் ஆகுது. நானும் சின்ன பொண்ணு தான். எனக்கும் அவளுக்கும் மூணு வயசு தான் வித்தியாசம். எனக்கு நாலு வயசு ஆகும்போது தான் விவரம் தெரிஞ்சது. அப்போ அவள் பிறந்துட்டா. அதிலிருந்து நீங்கள் அவளை மட்டும்தான் கொஞ்சுறீங்க, என்னை கொஞ்சுறதே இல்லைம்மா. அதுக்கு முன்னாடி பாசமாக இருந்தீங்களான்னு எனக்கு விவரம் தெரியலை. ஆனால் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எனக்கு உங்கள் பாசம் கிடைக்கலம்மா. அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா. ஆனால் நீங்கள் அவள் மேலே மட்டும் பாசம் காட்டுறதுனால இப்போல்லாம் எனக்கு அவள் மேலே கோபம் வருது, வெறுப்பு வருது. நான் இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லிருங்கம்மா, நான் எங்கன்னா போயிடுறேன் என்று சொல்லி கதறி அழுதாள் அனிதா. இதையெல்லாம் கேட்ட இந்திரா அப்படியே முட்டி போட்டு அனிதாவிடம், என்னம்மா உன் மனசுல இவ்வளவு வேதனை இருக்கா? ஏன் இவ்வளவு நாளா நீ சொல்லலை என்று கண் கலங்கியபடி கேட்டாள்.
அதுக்கு அனிதா, நான் பேசாததான் காதில் கொடுத்து கேட்க மாட்டீங்கம்மா. நான் எதனா பேச வந்தால் போ பாப்பா என்று சொல்லி விடுறீங்க அம்மா என்று சொன்னாள். இதை கேட்ட இந்திரா அவளை கட்டி அணைத்து, என்னை மன்னித்து விடுமா, அம்மா உன்னை இவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கேனா? உன் மேலே பாசம் இல்லாமல் இல்லை. நீ தான் எனக்கு முதல் செல்லம், அப்புறம்தான் அவ. நீ திறமையான பொண்ணு, புத்திசாலியான பொண்ணு, அதனால்தான் உன் வேலையை நீயே பார்த்து கொள்வாய் என்று நினைத்தேனே தவிர உன்மேல் பாசம் இல்லாமல் இல்லை. உன்னை அடித்தால் அன்று இரவு நீ தூங்கிய பிறகு உன்னை முத்தமிட்டு மன்னிப்பு கேட்பேன். அது எல்லாம் உனக்கு தெரியாது. அம்மா இனிமேல் அப்படி நடந்துக்க மாட்டேன், மன்னித்து விடு என்று சொல்லி முத்தமிட்டாள். அனிதா இப்போது பாச அரவணைப்பில் மூழ்கி போயிருந்தாள். குறிப்பு: அப்பா அம்மா எத்தனை பிள்ளைகள் பெற்றாலும் ஒரே மாதிரி நடத்துங்கள். உங்கள் மனதில் பாசம் வைத்தால் தெரியாது, அதை வெளிப்படுத்துங்கள் சமமாக. நன்றி.